ஒரு காட்டில் இருக்கிற மரப்பந்தொண்டில் கழுகொண்டு வாழ்ந்துட்டு வருது. அந்த கழுகுக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகம். அது தினமும் கடவுளை வேண்டி தியானம் இருக்குது. அப்படி ஒரு நாள் தியானம் இருக்கிறப்போ அந்த கழுகுக்கு ஒரு சந்தேகம் வருது. என்னண்டா, நான் தினமும் கடவுளை வேண்டி இப்படி தியானம் இருக்கிறேனே, இந்த விஷயம் அந்த கடவுளுக்கு தெரியுமா அப்படின்னு யோசிக்குது. உடனே வானத்தை நோக்கி கடவுளை பார்த்து கேட்குது, கடவுளே, நான் தினமும் உங்களை நோக்கி இப்படி தியானம் இருக்கிறேனே, இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குது. கடவுள்கிட்ட இருந்து பதிலும் வருது. கண்டிப்பாக எனக்கு தெரியும், என் மேலே உனக்கு அதிக நம்பிக்கை இருக்குதுன்னும் எனக்கு தெரியும் என்று சொல்கிறார். அந்த கழுகுக்கு ஒரே சந்தோஷம், கடவுள்கிட்ட இருந்து தனக்கு பதில் வந்துருச்சுண்டு. திருப்பவும் கடவுளை பார்த்து கேட்குது, எனக்கு இன்னைக்கு உணவு கிடைக்குமா அப்படின்னு கேட்குது. அதுக்கு கடவுளும் கிடைக்கும், நானே உனக்கு உணவை அனுப்பி வைக்கிறேன்னு கடவுள் சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. கழுகுக்கு இன்னும் மகிழ்ச்சி அதிகமாகிறது. இன்றைக்கு உணவு தேட வேண்டிய அவசியம் இல்லை, கடவுளே தனக்கு உணவு தர்றாருன்னு சொல்லிட்டாரு. அப்போ நான் திரும்பவும் தியானத்தில் இருக்கலாம் என்று சொல்லிட்டு தியானத்தில் அமருது. காலையில இருந்து தியானத்தில் இருக்குது. இரவு நேரமாகியும் உணவு வந்த பாடில்லை. கழுகுக்கு ஒரே கோவமா இருக்குது. மறுபடியும் கடவுளை கூப்பிடுது. அப்போ கடவுள் வந்து கேட்குறாரு, உணவு வந்துச்சா, நீ சாப்பிட்டியா என்று கேட்குறாரு. கழுகுக்கு ஒரே கோபம். கடவுளை பார்த்து சொல்லுது, நீங்க என்ன ஏமாத்திட்டீங்க, எனக்கு பொய் சொல்லிட்டீங்க, எனக்கு எந்த உணவுமே கிடைக்கல, நான் பட்டினியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு கடவுள் ரொம்ப அமைதியாக ஒரு பதில் சொல்றார். நீ எப்போ என்கிட்ட உணவு வேணும்னு கேட்டியோ நான் அப்பவே உனக்கு உணவை அனுப்பிட்டேன், கொஞ்சம் பின்னுக்கு திரும்பி பாரு அப்படின்னு சொல்றார். திரும்பி பார்த்தா ஒரு தவளை இறந்து கிடக்குது. இதுதான் இன்னைக்கு உனக்கான உணவு, ஆனா நீ திரும்பி கூட பார்க்கல, கடவுள் அனுப்பிடுவாரு என்ற நம்பிக்கையிலேயே தியானம் மட்டுமே பண்ணிட்டு இருந்த. கடவுள் நம்பிக்கை இருக்க வேண்டியதான், ஆனா உன்னோட முயற்சி என்று எதுவும் இல்லாம வாழ்க்கையில வெற்றியடைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் அங்கிருந்து மறைஞ்சு போயிடுறாரு. இந்த கதையில இருந்து நாங்க கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னா, முயற்சி இருந்தால்தான் நாங்கள் முன்னேற முடியும். முயற்சி திருவினையாக்கும். வாழ்க்கையில ஆயிரம் தடைகள் வரலாம், ஆனால் நாங்கள் விடாமுயற்சியோடு இருந்தால் கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். முயற்சி ஒன்றே உன்னை முன்னேற்றும்.